மதிய வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, மீன ராசியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர்களே, சகோதரி சகோதரிகளே, உங்களுடைய ஒளிமயமான எதிர்காலம் இனிமே தாங்க ஆரம்பிக்க போகுது. இது நான் சொல்லலைங்க, ஆண்டவனுடைய தீர்ப்பு. இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டினியூஸாக இடைவிடாமல் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்வில் மாற்றம் இல்லைன்னா நான் அதுக்கு கேரண்டிங்க. நான் என்ன, ஆண்டவன் சொல்கிறான், குருஜி பேசுகிறாருங்க. என்ன மந்திரமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அத்தனை துன்பக்கும் ஒரு எதிர்காலம் அமைய போகுதுன்னா இந்த குருஜியினுடைய வாக்கு கண்டிப்பாக பலிக்குங்க. ஒன்றும் இல்லைங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் திவ்யை நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் ரிங் நமக. ஓம் ஸ்வாஹா. ஓம் நமக. இப்படி மந்திரங்களில் கூடவே அக்ரம் மத்தியம் மூலம் சமர்ப்பயாமி, இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சமர்ப்பயாமி. என்னங்க ஆண்டவனை விட்டுட்டுமே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். உங்களுடைய எதிர்காலம் எங்கிட்ட இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தில் இருக்குது. வேணுவங்க இலவசமாக வந்து பயன்பெற்று இந்த குரு காலத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு உபதேசத்தில் சூரியனும் அந்த சனியும் இந்த சேரக்கூடிய குரு பார்வையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாற போகிறன்றத நான் இல்லை, இந்த உலகமே பார்த்து வேப்பு படும்போது அப்போ சொல்லுவீங்க, குரு பார்க்க கோடி நன்மை. ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி. சாமியே சரணம் ஐயப்பா. என்றைக்கும் உங்கள் பக்கம் வெற்றி தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தே இருங்க, உங்களை யாரும் அசைக்க முடியாது. கல்வி, செல்வம், பொருளாதாரம் மூணு உங்களை தேடி வருங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. இனிமேல் நடக்க போகிறத பாருங்கள். சாய்ராம்.